Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கான அடுத்த வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு ஐநூற்றி முப்பது ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இது வந்து அடுத்த வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து தமிழுக்கான ஒரு ஸ்டடி பிளான் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கோம், சரிங்களா? அதாவது நூற்றி இருபத்தைந்து நாளில் த்ரூ அவுட்டாக தமிழ் ஃபுல்லாக சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம், அதுவும் இல்லாமல் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கெடியூல் தான் வந்து நாங்கள் மார்னிங் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நூற்றி இருபத்தைந்து நாள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம், கரெக்டாக நாலு மாதத்தில் புது புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும், சரிங்களா? என்னென்ன புக் நம்மளால் முடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக்கு, பழசில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து புக்கு, சரிங்களா? மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு இயல். ஐயோ நூற்றி பதினோரு இயலா, எப்படிங்க ஒரு நாளைக்கு ஒன்றுன்னா என்னால் அதெல்லாம் முடியாதுங்க அப்படிங்கன்னா அந்த ஸ்கெடியூல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து இருக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே பொருந்துகிற வகையில் ரொம்பவே ஃப்ளெக்சிபிளான பிடிஎஃப் தான் அது. அப்போ ஸோ உங்களுக்கு தமிழ்ங்கிறது வந்து நீங்கள் top to bottom inch by inch எல்லாமே வந்து இந்த நாலு மாதத்தில் நீங்கள் பர்ஃபெக்டாக முடிச்சிடலாம். அதாவது என்னையிலேருந்து என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி ஒன்லேருந்து மே அஞ்சு, அவ்வளோதான். வித் ஃபுல்லாக படிச்சுட்டு மட்டும் போகிறதானா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வித் ரிவிஷன், ஒரு யூனிட் முடிக்கிறீங்க, அதை ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்த யூனிட் போகிறீங்க. ஸோ ஒரு ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து அதை எப்படி ரிவிஷன் பண்ணணும், எவ்வளோ டைம் வந்திருக்கு, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது முன்னாடி படித்த ஸ்டாண்டர்ட் அந்த வகுப்புக்கான புக்கையும் இப்போ படித்த புக்கையும் எப்படி வந்து ரிவிஷன் பண்ணணும். ஸோ எல்லாமே வித் வந்து மல்டிபிள் ரிவிஷனோட தான் நம்மளோட ஸ்டடி பிளான் வந்து இருக்குங்க. ஸோ அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்றேன். ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான தமிழ் ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் ஓகேங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்மார்ட்டாக எப்படி நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ் மூவ் பண்ணுறது. எனக்கு வந்து சயின்ஸ் பிடிக்காது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. எனக்கு வந்து சோசியல் இந்த படங்கள் வந்து சில இது பிடிக்காதுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு நாலு யூனிட் எடுத்தாலும் அதை நம்ம ஸ்மார்ட்டாக எப்படி வந்து அப்ரோச் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். ஜிஎஸ் ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தோம். அதுக்கான லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுக்காங்க. ஸோ இப்போ எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் அப்படின்னா ஜூன் மாதம் வரைக்கும் உட்காந்து எல்லா நாளும் படிச்சுக்கிட்டேலாம் இருக்க முடியாது இல்லைங்களா? கண்டிப்பாக வந்து படிச்சுட்டு ரிவிஷனுங்கிற செஷன் தான் நம்ம அதிகமாக வந்து கொடுத்தாகணும், ஓகேவா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாலு மாதத்தில் முடிக்கிறோமா, அடுத்த ரெண்டு மாதம் உட்காந்து என்ன பண்ணணும், ஃபுல்லாக வந்து ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் தான் வந்து ஸ்டடி பிளான் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியல, ஸ்டடி மெட்டீரியலும் கிடைக்க மாட்டேங்குது, அதாவது சிலபஸ் வைஸ் இருந்தால் எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனலில் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்குமே ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க, ஓகேங்களா? ஸோ என்ன ஆஃபர் ஏது ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட telegram channel ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா டீட்டெயிலாக எல்லாமே அங்கேயே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இல்லை அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய WhatsApp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இதுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் பிகினராக இருக்கீங்களா, ஏதாவது டவுட்டாக எப்படி வந்து நான் அப்ரோச் பண்ணணும், எந்த வகையான டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் WhatsAppக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். பிடிஎஃப் வாங்க மட்டும்தான் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும், சப்ஜெக்ட் ஓரியன்டாக டவுட்டாக இருந்தாலும், இல்லை எனக்கு சிலபஸே என்னன்னே புரியலைங்க, ஸோ what ever உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் WhatsAppக்கு ஜஸ்ட் ஒரு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து ரிப்ளை வந்து கிடைக்கும். ஸோ மேக்ஸுக்கான ஸ்டடி பிளான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க WhatsAppல வந்துட்டு. ஸோ அதை நான் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கான வீடியோக்கெலாம் நம்ம போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. ஸோ என்னங்க, குறில் நெடில் விதி வீதி. ஸோ இதுதான் குறில் நெடில் வேறுபாடு. இதுக்கான சரியான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ விதினா என்னதுங்க? ரூல்ஸ், அது வந்து நல்லாவே தெரியும். வீதி அப்படிங்கிறது தெரு, சரியா? அப்போது விதிங்கிறது ரூலுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். தமிழில் என்னதுங்க? சட்டம். வீதி அப்படிங்கிறது தெரு. மற்றது பார்த்திங்கன்னா இதை அப்படியே மாற்றி ஆல்டர்னேட்டிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து வராது. இது வந்து விதிக்கு விதித்தல்னு கொடுத்துருக்காங்க. வீதிக்கு என்னன்னு கொடுத்துட்டாங்க? சட்டம்னு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம சரின்னு எடுத்துக்கிட்டாலும் இது என்ன ஆயிடுச்சு? தவறாயிடுச்சு. ஸோ அதே போல் நாலாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துட்டாங்க? மாற்றி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் தவறானது. அப்போ ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய சட்டம் தெரு, இதுதான் நமக்கு சரியானது. அடுத்து இரண்டாவது கேள்வி அதே பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. குறில் நிலையில் மாற்றம் கொடுத்துட்டு அதுக்கான பொருள் என்னங்கிறத நமக்கு கேட்டிருக்காங்க. நசி நாசி. ஸோ நசி அப்படின்னா குறைதல், சரிங்களா? குறைஞ்சிக்கிட்டே வருது, குறைதல். நாசி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூக்கு. நசினா குறைதல், நாசினா மூக்கு. அடுத்தது மூணாவது கேள்வி வந்து போயிடலாம். கலை என்னும் சொல்லிற்கு பொருத்த முடிய இரு பொருள்களை கண்டறிக. ஸோ ரெண்டு ரெண்டு பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கலைக்கு வந்து எது சரியானதுங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அழித்தல் ஆக்கல்ங்கிறது வராது இல்லைங்களா? ஒளித்தல் ஓடுதல்ங்கிறது கலை வந்து கிடையாது. வயலின் காலை எருங்கிறது கண்டிப்பாக கிடையாது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? வயலின் கலை. ஆனால் இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? காலை அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. கலை அப்படிங்கிறது தான் இது வந்து சரியானது. அடுத்தது முகத்தின் ஒளி. இப்போ பிள்ளை வந்து கருப்பாக இருந்தால் நல்லா கலையாக இருக்கியா அப்படிங்குவாங்க இல்லையா? ஸோ முகத்தின் ஒளி. ஸோ இந்த கலைக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வயலின் கலை, முகத்தின் ஒளி. அடுத்தது நாலாவது கேள்வி அதே தான். ஒரு சொ அந்த சொல் அப்படிங்கிற வார்த்தைக்கு இரு பொருள். அந்த சொல்லே என்னதான், வார்த்தையே சொல்லுதான், சரிங்களா? இது நம்ம லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். சொல், நெல், மொழி, பதம், கிளவி இது எல்லாமே வந்து ஒரு பொருளை வந்து குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இங்கே அந்த சொல் அப்படின்னா இரு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நெல், பதம், சரிங்களா? ஸோ இது இல்லாமல் இன்னும் என்னென்ன வார்த்தைகளை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி, கிளவி, இது ரெண்டையுமே நமக்கு இந்த வா இந்த சொல் அப்படிங்கிறது வந்து குறிக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல அந்த ரெண்டு வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அதை நம்ம பிக் பண்ணிடுறோம். அடுத்த கேள்வி, சரியான இரு பொருளை தேர்ந்தெடு. உறவு அப்படிங்கிறதுக்கான சரியான இரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றம், விருப்பம். உறவு அப்படிங்கிறதுக்கு சுற்றம், விருப்பம். எல்லாம் சொல்லுவீங்களே, உறவுனாலே எங்களுக்கு பிடிக்காதுங்க, அப்போ விருப்பம் எப்படிங்க இங்கே வரும்னு. ஆக்சுவலாக உறவு அப்படின்னா சுற்றம், விருப்பம்ங்கிற இரு பொருள் வந்து நமக்கு தரும்.
அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி, உங்கள் ஊருக்கே வரேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடியது என்னதுங்க? பேச்சு வழக்கில் கொடுத்துருக்காங்க, நம்ம எழுத்து வழக்கில் சொல்ல போகிறோம். உங்கள் ஊருக்கே அப்படின்னா உங்கள் ஊருக்கே, வரேன் அப்படிங்கிறத வருகிறேன் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ உங்கள் ஊருக்கே வருகிறேன். சரியா? அவ்வளோதான். அடுத்தது ஏழாவது கேள்வி, வெரசா வந்துடுவேன். வெரசானா என்னதுங்க? சீக்கிரம். வந்துடுவேங்கிறது வந்து விடுவேன் அப்படிங்கிறது. அப்போ வெரசா அப்படின்னா சீக்கிரங்கிறது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். நொடியில் வந்து விடுவேன் வராது. அடுத்து வேகமாக வந்துடுவேன் கிடையாது. ஏன்னா இங்கே என்ன இருக்குது? வந்து விடுவேன் வந்திருக்கணும். இது வந்து நொடிங்கிறது அவ்வளோ வெரசுங்கிறது கிடையாது. இது விரைவில் வந்து விடுவேன். வெரசா அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது? விரைவில் வந்து விடுவேன். இது விரைவாக வந்துடுவேன். இங்கே என்ன ஆயிடுச்சு? இந்த இடம் வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்போ என்னது? வெரசாங்கிறது விரைவில் வந்து விடுவேன். அடுத்தது எய்த்து கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னு தான் நம்ம கேட்போம். ஸோ இதை வாசிக்கும் போதே நமக்கு ஆன்சர் வந்துடுது. அப்போ ஆப்ஷனை பார்த்து ஏவா பியா சியா டியான்றதை மட்டும் ஷேட் பண்ணால் முடிஞ்சிச்சு. அப்போ எது எதுங்கிறதான் வருது பாருங்கள். தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படிங்கிறதான் நமக்கு ஆன்சராக இருக்கும். ஒருவேளை கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லி பாருங்கள். எவை, யார், எது, என்னங்கிறத ஒரு ஒரு தடவையும் வாசித்து இந்த இடத்துல போட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் சரியானதுங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வினை திட்டம் என்பது, இந்த இடத்துல தான் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு ஆப்ஷனாக போட்டு பார்க்கணும். வினைத்திட்டம் என்பது யாது, வினைத்திட்டம் என்பது எது, வினைத்திட்டம் என்பது என்ன, வினைத்திட்டம் என்பது யாவை. அப்போ அதை வாசித்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? வினைத்திட்டம் என்பது யாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கே எப்படிங்க யாதுங்கிறது நீங்கள் எப்படிங்க கொடுக்குறீங்கன்னா, யாவைங்கிறது தான் ப்ளூரலை குறிக்கும், யாதுங்கிறது சிங்குலரை தான் குறிக்குது. சரிங்களா? அப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது இந்த வீடியோக்கான கடைசி கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் என்ன கேட்போம் அந்த இடத்துல? யாரு அப்படிங்கிறதானே கேட்போம். அப்போது இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? சரி, இப்போது இங்கே இந்த இதுக்கு என்ன இருக்கு? இதுக்கு இது சரியான பதில் ஆயிடுச்சு. இப்போ இதிலிருந்து உங்கள்கிட்ட நான் ஒரு கொஷின் கேட்குறேன். இந்திய நூலகவியலின் தந்தையோட பேர் என்னங்க? பேரை மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேசிய நூலக நாள் வந்து என்னைக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு கொஷின் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். நூலகவியல் தந்தை வந்து யார்? இந்தியாவுக்கான நூலகவியலின் தந்தை யார்? இந் தேசிய நூலகவியல் நாள் வந்து என்ன அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான பத்து கொஸ்டின் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்தாச்சு நம்ம தமிழுக்கு. ஸோ ரொம்பவே எல்லாருக்குமே ஃப்ளெக்சிபிளாக தாங்க அமைஞ்சிருக்கும். ஸோ ஜான்வரி ஒன்லேருந்து மே வந்து அஞ்சு வரைக்கும். ஸோ ஜான்வரி ஒன் வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய முதல் இயல். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து டே டு டே வந்து அப்படியே ரெகுலராக நம்ம ஸ்கெடியூல் படி உங்களுக்கு அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம். வித் ஷார்ட்கட்டோட அந்த இயலில் வந்து என்னென்ன ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அதை நடத்தும் போதே நான் வந்து சொல்லிக் கொடுத்துருவேன். ஸோ வேணுங்கிறவங்க பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.